ஜோதிடத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டா எல்லாமே தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாகவே சாதாரணமாக ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறாங்க அப்படின்னா அந்த ஜோதிடர் எடுத்ததுமே ஒரு விஷயத்தை சொன்னதாக ரொம்ப பெருமையாக பேசிக்குவாங்க. அது என்னென்னா, இப்போ நான் போனேன், அந்த ஜோதிடர் சொல்லிட்டாருப்பா, எனக்கு வந்து 4 பேர் என் கூட பிறந்தவங்கன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக சந்தோஷப்படுவார். உண்மையிலே சொல்ல போனீங்கன்னா அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது அவர் சொல்லிட்டாருன்றதுக்காக மட்டுமே நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் நமக்கு தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன அப்படின்றது ஜோதிடத்தில் இருக்குது. பெரும்பாலும் ஜோதிடர்கள் தேவையான விஷயத்தை சொல்லணும். நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும், எந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்கன்னா ஜெயிப்பீங்க, நீங்கள் எப்போ அமைதியாக இருக்கணும், நீங்கள் சொகுசாக இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் சௌகரியமாக இருக்கிறம்போது நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கணும், உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் ஜோதிடர் சொல்லணும் உங்களுக்கு.